kothamangalam subbu அவர்கள் நிறைய பாடல்களை பதிவு செய்திருக்கிறார்கள். அவர் மெத்த படித்தவர். அவர் இன்றைக்கு டி. ராஜேந்தர் அவர்களை சொல்வது போல அஷ்டாவதானி சகலகலா வல்லவன் என்று சொல்வதைப் போல அந்த காலத்திலேயே 60 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே அஷ்டாவதானியாக இருந்தவர் கொத்தமங்கலம் சுப்பு அவர்கள்.
As a story writer, as a film maker, as a director, dialogue writer, and also a public performer for the people. He was also a novelist.
Journalist.
உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், Thillaanamohanambaal அமர இலக்கியம் அவரால் உருவாக்கப்பட்டது. அதாவது அவர் பிறந்த வருஷம் வந்து சாதாரண வருஷம், ஆனால் அசாதாரண மனிதர். அப்படிப்பட்டவராக பிறந்தவர். கண்ணாடி என்கிற ஊர்ல பிறந்தார். அந்த ஊர்ல பிறந்தவர் கொத்தமங்கலம்ங்கிற ஊர்ல வந்து அவருடைய அத்தை மகளை திருமணம் பண்ணிக்கொண்டு அங்க கொஞ்ச நாள் இருந்த போதனால அந்த ஊர்ல தன்னுடைய தொழில் ஆரம்பித்ததார். அந்த ஊருக்கு பேரை கொடுத்தார். கொத்தமங்கலம் சுப்புங்கிற பேரை கொத்தமங்கலத்தை பிறக்காத அந்த ஊருக்கு பெருமையை கொடுத்தார். அங்கிருந்து தான் அவருடைய பற்ற பொது உலகத்துல பிரவேசிக்க முடியாத ஒரு மார்க்கம் ஏற்பட்டது. அங்கேயே நாடகத்தில் நடிக்க ஆரம்பிச்சார். அங்கே இருக்கும்போதே பாம்பேக்கு போய் சினிமாவில் நடிக்க ஆரம்பிச்சார்.
எங்கள் தாத்தா மகாலிங்க ஐயர், அதாவது சுப்புவோட அப்பா, செட்டியார் வீட்டில் கணக்காளராக இருந்தார். அந்த அவரோட லேவாதேவி ஃபைனான்ஸ் எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அங்கேருந்து கற்றுக்கிட்டார். இருந்தவர் எங்கள் தாத்தா அங்கே ராமாயணம் படிப்பார். ஒரு நாள் அவரால் ராமாயணம் படிக்க முடியல, அப்பாவை விட்டு படிக்க சொன்னார். ஏன்னு கேட்டால் இவர் சிரிக்க சிரிக்க பேசுவார், நிறைய விஷயங்கள் சொல்லுவார். அதனால் செட்டியார் படிப்பேன், நீ படியேண்டா அப்படின்னார். அதை படிக்க ஆரம்பித்தார் அவர். வந்து அதில் பேருந்து.
தான் காஃபி சாப்பிட்டேன். நீ வீட்டுல போய் காஃபி சாப்பிட்டு வந்தல்ல, எங்களுக்கும் கொஞ்சம் கொண்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு அப்பா கேட்டான். உடனே அவர் சொன்னாரு, அதான் கேட்கலாம் தான் வந்தேன், அதுக்குள்ள நீங்க டீ சாப்பிட்டுட்டே அப்படின்னு. உடனே அப்பா கேட்டா, நீ தஞ்சாவூரா? நான் ஆமாம்மா தஞ்சாவூர் அப்படின்னு.
8 எபிசோடாக ரெக்கார்ட் பண்ணுறதா இருந்தா. அந்த நிகழ்ச்சிக்கு அப்போ தான் அப்பா வந்து கேட்ராக்ட் ஆப்ரேஷன் பண்ணதுனால கொஞ்சம் தூரம் இருக்கிறதெல்லாம் அவ்வளோ தெரியாது. அந்த ரெக்கார்டிங்க்கு போட்டு நானும் அப்பாவோட போனேன்.